You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தர்பூசணி சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து அவங்களோட ஒரு முதலீட்டில் பெரிய ஒரு பகுதியை வந்து உர செலவில் வந்து போடுறாங்க. அதாவது ஒரு ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வரையிலும் அவங்களோட உரச்செலவு அப்படிங்கிறது அதோட பயிர் ஆயுட்காலமான அறுபது நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு மாசத்துல செலவிடப்படுது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் தான். அதை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணே மூணு ஸ்டெப் தான், மூணே மூணு கிரேடு தான், சரிங்களா? அதை மட்டும் யூஸ் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிறப்ப உங்களோட உரச்செலவு ஐம்பது சதவீதம், அதாவது இருபது டு இருபத்தஞ்சாயிரம் அது வரைக்கும் தான் உங்களோட உரச்செலவு அப்படிங்கிறது வந்து ஆகும். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து உங்களோட பயிருக்கு தேவையான உரச்செலவை வந்து குறைக்க முடியும். ஆனா அதே சமயத்துல அதுக்கு ஈக்குவலான ஒரு சாகுபடியும் உங்களால பெற முடியும். அது எப்படி அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களை மாதிரியே தர்பூசணி விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, நான் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கராவுக்கு ஐம்பது டு அறுபதாயிரம் அப்படிங்கிற ஒரு செலவினத்தை எப்படி இருபது டு முப்பதாயிரம் அப்படிங்கிற லெவலுக்கு குறைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பாத்திரலாங்க. இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தர்பூசணி பழத்தோட ஆயுட்காலத்தை வந்து மூணா டிவைட் பண்ணணும். அதாவது அதோட பயிர் ஆயுட்காலம் அப்படிங்கிறது அறுபது நாள். அதை மூணா டிவைட் பண்றப்ப என்ன வரும் அப்படின்னா twenty days, twenty days, twenty days, அதாவது இருபது நாள், நாற்பது நாள், அறுபது நாள். ஸோ இந்த மூணா பிரிச்சுட்டோம் அப்படிங்கிறப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு கிரேட் இருக்கு, green, blue, yellow. First twenty டேஸ்க்கு கிரீன், அதாவது இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேங்க. ஒரு ஏக்கராவுக்கு நீங்க வந்து இருபது கிலோ, இருபது கிலோ, இருபது கிலோ, சரிங்களா? மூணு கிரேட்லையும் இருபது கிலோ வந்து நீங்க எடுத்துக்கோங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது கிலோ மூணு பக்கெட்ல உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு தேவையான அந்த தர்பூசணிக்கு தேவையான உரங்கள் அனைத்தையும் கொடுக்க முடியும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸை வந்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ்ல கிரீன் பக்கெட்ல ஒரு நாலு பேக்கெட் வந்து உங்களுக்கு வரும். அதாவது இருபது கிலோ அப்படிங்கிறப்ப அஞ்சு அஞ்சு கிலோவா நாலு பேக்கெட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்க கரெக்டா அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து விட்டுட்டு வந்துட்டே இருங்க, ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ அப்படிங்கிற விதத்துல, சரிங்களா? ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நீங்க விடுறப்ப இருபது நாள் முடியும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ வந்து முடிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கிரீன்ல என்ன இருக்கும் அப்படின்னா உங்களோட பயிர் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உரங்களும் அதே சமயத்துல உங்களுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துங்களும் அதுல வந்து அடங்கியிருக்கங்காட்டி உங்களோட பயிர் வளர்ச்சி, அந்த தர்பூசணியோட வளர்ச்சி வந்து நல்ல ஒரு முறையில வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஐந்து நாள் இன்டர்வல்ல வந்து நீங்க ஒவ்வொரு டைம்லையும் அஞ்சு அஞ்சு கிலோ அப்படிங்கிறத ட்ரிப்ல வந்து கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் அப்படிங்கிறப்ப இன்னுமே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். தண்ணி பாய்ச்சி கட்டுறதை விடவே உங்களுக்கு ட்ரிப்பா இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல ஒரு விளைச்சல் வந்து கொடுக்கும். சரி, இது ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த டுவெண்ட்டி டேஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுதான் உங்களுக்கு பூக்கும் பருவம். ஸோ இந்த பூக்கை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடணும், சரிங்களா? அந்த ஸ்டிமுலேட் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபெமிக்ரோ அப்படிங்கிற ஒரு ஸ்ப்ரே இருக்குங்க. அதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப அதுல உங்களுக்கு ஆண் பூக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த ஆண் பூக்களோட எண்ணிக்கை வந்து அது இன்க்ரீஸ் பண்றப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த தர்பூசணியோட எண்ணிக்கையும் வந்து அதிகப்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதே சமயத்துல நம்ம இந்த ஸ்ப்ரே மட்டும் கொடுத்தா போதுமா? இல்லைங்க, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ப்ளூ பக்கெட்டையும் வந்து கொடுக்கணும். அது கூடவே நீங்க ஏக்கராவுக்கு பத்து கிலோ சிஎன்ஐம் வந்து கொடுத்துருங்க. ஸோ இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டைமுமே நீங்க நாலு டைம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு அதை வந்து டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு கிலோ இந்த நுண்ணோட்டம் கொடுக்கும்போது நீங்க அதே சமயத்துல மூணு கிலோ வந்து சிஎன் வந்து ஒவ்வொரு டைமும் கொடுத்துட்டு வந்துருங்க, சரிங்களா? அப்படி கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிறப்ப அந்த இருபது நாளைக்கும் நீங்க கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு அந்த பூக்களோட எண்ணிக்கை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடும். அதனால உங்களுக்கு காய்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் நாற்பது நாள். அடுத்த இருபது நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க நல்ல முறையில பொட்டாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப தான் உங்களுக்கு வெயிட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அதை விட முக்கியம் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ரீமர் அப்படிங்கிற இந்த ரீமர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போரான், கால்சியம், அப்புறம் பதிமூணு சைபர் நாற்பத்தஞ்சு அந்த உப்பு எல்லாமே வந்து கலந்து வர்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சலை வந்து அது கொடுக்கும். அதே சமயத்துல நீங்க ஆரஞ்சு பக்கெட் வந்து இருபது கிலோவை வந்து ஒவ்வொரு டைமும் வந்து கொடுத்துருங்க. அஞ்சு நாள் இன்டர்வல்ல வந்து கொடுத்துட்டு வாங்க. இப்படி நீங்க கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா அறுபது நாள் வந்து முடிஞ்சிடும். ஸோ இது எப்படி வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருபது நாளைக்கு வந்து கிரீன் பக்கெட், அடுத்த இருபது நாளைக்கு வந்து ப்ளூ பக்கெட், அடுத்த இருபது நாளைக்கு வந்து ஆரஞ்சு பக்கெட். இந்த ப்ளூ பக்கெட் வர்றப்ப உங்களுக்கு ஃபெமிக்ரோவும் சிஎன்னும் ஆட் ஆன் ஆகி வரும். அதே மாதிரி நீங்க ஆரஞ்சு பக்கெட் கொடுக்குறப்ப ரீமர் அப்படிங்கிற ஸ்ப்ரே வந்து ஆட் ஆன் ஆகி வரும். ஸோ இது மட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களோட தர்பூசணி சாகுபடியை நீங்க நல்ல முறையில் எடுக்க முடியும். ஒரு துளி கூட உப்பு இல்லாம, உரமூட்டைகள் இல்லாம நீங்க உங்களோட தர்பூசணி சாகுபடியை முழுக்க முழுக்க நம்மளோட Vesta கிரேட் பக்கெட்ஸ் யூஸ் பண்ணி மட்டுமே உங்களால நல்ல ஒரு சாகுபடியை வந்து எடுக்க முடியும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சொல்றேன், ஒரு மூணு ஏக்கரா நீங்க வந்து தர்பூசணி சாகுபடி பண்றீங்க அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கரா வந்துட்டு நீங்க நம்மளோட Vesta பக்கெட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. மற்றதோட கம்பேர் பண்றப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் கம்மியா இருக்கும், அதே சமயத்துல வரக்கூடிய லாபமும் அதிகமா இருக்கும். காய்களோட அந்த குவாலிட்டி அப்படிங்கிறது இன்னும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோட வரும். ஸோ இதை வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கூட நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம Vesta பக்கெட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்க உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறப்ப கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரே நாள்ல நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.